ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு டிஷ் செய்யலாம் வாங்க. உடலுக்கு ரொம்ப வலு தரக்கூடிய உளுந்து பாயசம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அதுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்களும் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, அதில் தான் நல்லா சத்து இருக்குது. இந்த டம்ளருக்கு ஒரு ரெண்டு டம்ளர் கருப்பு உளுந்து எடுக்க போகிறேன். இதுதான் அந்த டம்ளர் அளவு. இதுக்கு ரெண்டு டம்ளர் கருப்பு உளுந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துடலாம். வெள்ளை உளுந்து இருந்தாலும் நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கருப்பு உளுந்தை நல்லா செவக்க வறுக்கும் போது உங்களுக்கு நல்லா சூப்பராக ஒரு மணம் வரும். ஒரு உளுந்து எடுத்து கடித்து பார்த்திங்கன்னா பொறு பொறுன்னு கடிபடும். அப்போ உங்களுக்கு நல்லா உளுந்து வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை மாற்றிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம உளுந்து அளந்தோம் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் எடுத்து அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், பாதாமும் நல்லா செவக்க வறுபட்டாச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம உளுந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்துட்டு அது கூட மணத்துக்கு ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துடலாம். இப்போ அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைப்பட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஸ்கோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ நம்மளுக்கு தேவையோ அப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு கப் எடுத்து ஒரு ஒவ்வொரு பவுல் போட்டு நம்ம பாயசத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு இந்த ஒரு கப் அளவுக்கு நம்ம அந்த மாவு உளுந்து மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்த போகிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உளுந்து பொடியை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த உளுந்த மாவும் நல்லா வெந்து வரணும். ஒரு கால் மணி நேரம் அப்படி விட்டுருங்க, நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடும். பாருங்கள், அழகாக வெந்துட்டு இப்போ உளுந்து நல்லா வெந்துட்டு நல்லா மணம் சூப்பராக வருங்க நம்ம வறுத்து செய்யும் போது. இப்போ ஒரு கப் அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லமும் சேர்த்திக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இல்லாட்டி பால் ஏதாவது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது கொஞ்சமாக தேங்காய் திருவல் சேர்த்துடலாம். தேங்காய் திருவல் சேர்த்துட்டு பாயசம் நம்மளுக்கு இப்போ ரெடி. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் உங்களுக்கு முந்திரி திராட்சை எதுனாலும் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. சும்மா மணமாக சூப்பராக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உளுந்தம் பாயாசம் உங்களுக்கு ரெடி ஆயிரும். நல்லா மணத்துட்டு ஆ இப்போ அதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இதை சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப பலம் தரும். பாருங்கள், சூப்பரான சுவையான ஹெல்த்தியான உளுந்தம் பாயாசம் ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.